அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் மருத்துவத்தில் இன்று நாம் வெட்டை நோய் என்று சொல்லக்கூடிய எலும்புரிக்கு நோயை மருந்து காண்போம். இந்த வெட்டை முத்தினால் கட்டையோடு போகும் என்பார்கள். ஆகவே பெரும்பாலும் வெட்டை நோய் இல்லாமல் வாழ்வது நல்லது. வெட்டை நோய் என்றால் வெள்ளைப்படுதல். இது ஆண்களுக்கும் உண்டு, பெண்களுக்கும் உண்டு. சித்தண்டம், அதாவது கோழி முட்டை, நாட்டுக்கோழி முட்டை அடை வைத்து பொரித்த முட்டை ஓடு 2 பழம் எடுத்து வந்து பூநீரை கரைத்த நீரில் இட்டு கொதிக்க வைக்க அதில் உள்ள சவ்வெல்லாம் கலன்று போய் முட்டை ஓடு சுத்தமாகி பளிச்சென்று வந்துவிடும். சுமார் ஒரு 4 பழம் போட்டால் சுத்தி செய்தவுடன் 2 பழம் வரும். அதில் 2 பழம் எடுத்துக்கொண்டு பொரித்த பரிகாரம் படிக்காரம், அதாவது கடைகளில் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் அந்த படிக்காரம் ஒரு அரை கிலோ வாங்கி வந்து அதை பொரித்து அதில் ஒரு 2 பழம், மொத்தம் முட்டை ஓடு 2 பழம், படிக்காரம் 2 பழம் பொரித்தது. இதை நாட்டுக்கோழி முட்டையின் வெள்ளை கருவால் அரைக்க வேண்டும். இது நாட்டுக்கோழி முட்டையின் வெள்ளை கருவால் அரைத்து நன்றாக காய வைத்து புடம் போட வேண்டும். முதல் புடம் போட்ட பிறகு அடுத்த புடத்திற்கு நாட்டுக்கோழி முட்டை வெள்ளை கருவால் அரைத்து, அரைக்கும்போது 2 கிராம் பச்சை கற்பூரம் சேர்க்க வேண்டும், மறவாமல். அதாவது முதல் தடவை சேர்க்க வேண்டியதில்லை, மறுதடவை 2 கிராம் பச்சை கற்பூரம் சேர்த்து வெள்ளை கருவால் அரைத்து 5 வராட்டியில் புடம் போட வேண்டும். சீலைமண் செய்து 5 வராட்டி. 5 வராட்டி என்றால் சீலை மண் செய்தவுடன் அந்த மருந்தை எடை போட்டு அந்த எடை எவ்வளவு இருக்கிறதோ அந்த எடைக்கு 5 பங்கு சேர்க்க வேண்டும்.
இப்படி சீலமன் செய்து புடம் போட்டு 5 தடவை இதேபோல் அரைத்து அரைத்து புடம் போட நல்ல வெண்மையான பஸ்பமாக ஆகிவிடும். அந்த பஸ்பத்தை எடுத்து காலையில் தேனிலும் மாலையில் நெய்யிலும் குழைத்து சாப்பிட்டு பத்தியம் காக்க. பத்தியம் என்றால் அசைவம், புளி, அகத்திக்கீரை, பாகற்காய், கடுகு, நல்லெண்ணெய், பரங்கிக்காய், லாகிரி வஸ்துகள் இவை அனைத்தும் நீக்கி காலையில் அரை கிராம் அளவும் மாலையில் அரை கிராம் அளவும் காலையில் தேனிலும் மாலையில் நெய்யிலும் குழைத்து ஒரு பட்சம், அதாவது 15 நாள் சாப்பிட்டு பத்தியங்காக்க இந்த வெட்டை நோய் என்னும் வெள்ளைப்படுதல் நீங்கும். பொதுவாகவே இந்த வெட்டை முத்தினால் கட்டையில் என்பார்கள். இந்த வெட்டை முத்துவதே வேற ஒரு மாதிரியாகவும் கொண்டு போய் விட்டுவிடும். ஹெச்ஐவி என்ற எய்ட்ஸு என்ற நோய்களையும் கொண்டு போய் விட்டுவிடும். கவனமாக வெள்ளைப்படுதல் பெண்களுக்கு இருந்தாலும் ஆண்களுக்கு இருந்தாலும் அதை உடனே மருத்துவத்தின் மூலம் சரி கட்டி விடுங்கள். நிறையாக மருந்து இருக்கிறது அதற்கு. ஆனால் இருந்தாலும் இந்த வெள்ளைப்படுதலுக்கு சுலபமான மருந்து செய்முறையில் இதுவும் ஒன்றாகும். இம்மருந்தை செய்து எல்லோரும் செய்யலாம். இந்த மருந்தை செய்து சாப்பிட்டு எல்லோரும் சுகமாக வாழுங்கள். அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள்பெரும் ஜோதி.